என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா என்னை கண்டால் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ நிராகரித்து விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வர காத்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி யாரால் வரப்போகின்றது? குறிப்பாக நாளைய தினம் இந்த செய்தி வருவதற்கான காரணம் என்ன? அது மட்டுமல்லாமல் நீ கண்ட இந்த அப்பாவினால் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புத மாற்றம் நிகழப்போகின்றது. இவையெல்லாம் இன்று உன் அப்பா என் மூலமாக நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான மாற்றங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது. சில மாற்றங்கள் உன்னால் ஏற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். சில மாற்றங்கள் உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்களாக இருக்கும். அப்படி மாறி மாறி வாழ்க்கையில் மாற்றங்களும் திருப்பங்களும் வருகின்ற நேரத்தில் என் பிள்ளை, உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பலவிதமான சூழ்நிலைகளை ஏற்கனவே காண்பித்து கொடுத்திருந்தாலும் இப்பொழுது இந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ என்னிடத்திலிருந்து இன்னமும் கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு விடியலும் என் பிள்ளைக்கான இந்த வாழ்க்கையில் உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த பொழுதெல்லாம் பல நேரங்களில் உனக்கு ஏமாற்றம்தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த ஏமாற்றம் அன்று உனக்கு தாங்க முடியாத வேதனைகளை கொடுப்பதாக இருக்கலாம். தாங்க முடியாத சோதனைக்கு உன்னை ஆளாக்கி இருக்கலாம். ஆனால் சட்டென்று அந்த நாள் முடியும் பொழுது இந்த ஏமாற்றத்தில் இருந்து என்ன புரிந்து கொண்டாய்? யாரை பற்றி தெரிந்து கொண்டாய்? இன்று உனக்கு புரிய வரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு பல அர்த்தங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். அதனால் எப்பேற்பட்ட விடியலாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட முடிவாக அன்றைய நாள் கிடைத்தாலும் சரி, அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை வருத்தப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்களுக்காக எப்பொழுதுமே நீ நன்றி சொல்லிக் கொண்டே இரு. நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ சரியாகவும் தெளிவாகவும் எப்பொழுதுமே பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான சோதனைகள் வந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் இதுவெல்லாம் கொஞ்சம் குறைய தொடங்க இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்தாயா? ஏனென்றால் நீ தெளிவடைய தொடங்கிவிட்டாய். உனக்கு வாழ்க்கைக்கான அர்த்தம் புரிந்துவிட்டது. யாரை எப்படி எங்கே சமாளிக்க வேண்டும் என்பதனை கண்டு கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புரிய வர தொடங்கிவிட்டது. நம்மை சுற்றி என்னத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்ட பிறகு எல்லாவற்றிலிருந்தும் உனக்கானதை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய் என்பது தான் உண்மையும் கூட. என் குழந்தையே, இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்ல வேண்டிய பல நன்மைகளும் மறைந்து கிடக்கின்றது. ஏன் தெரியுமா? அப்பா மறைத்து வைத்திருக்கின்றார் என்றால் சரியான நேரத்தில் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று தான் நான் மறைத்து வைத்திருக்கின்றேன். அப்படி உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய நேரம் இன்று வந்ததற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நாளைய தேதி என்னவென்று நீ உற்று நோக்கி ஒரு முறை பார்த்து விட்டு வா. என் குழந்தையே, இன்றைய நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ அதிசய மாற்றம் நடக்கும் என்பது தான் உண்மை. என் பிள்ளைக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறது என்று தான் அர்த்தம். இந்த பிரபஞ்ச சக்தியினால் நீ இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை அடைந்துவிடப் போகின்றாய். இதனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இதிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ காப்பாற்ற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வை இந்த நாளில் நிச்சயம் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதாவது என் பிள்ளை, சற்று உற்று நோக்கி நீ பார்த்தாயானால் நீயே உன் வெற்றியை முடிவு செய்து கொள்ளப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீயே உறுதி செய்து கொள்ளலாம். என் குழந்தைக்கு நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று புரிந்துவிட்டது என்றால் நீ இந்த வாழ்க்கையே உணர்ந்து விட்டாய் என்று தான் அர்த்தம். என் பிள்ளையே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க போகின்றது. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது. நாம் எதிர்பார்த்த வெற்றி நம்மை வந்து சேர போகின்றது. நாம் கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு உரியதானதாக நம்மை முழுமையாக தொடரப் போகின்றது. என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் இன்று நாம் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்று நினைக்கும் பொழுது உனக்குள் ஒரு மகிழ்ச்சி தோன்றும் அல்லவா? அந்த மகிழ்ச்சியை நாளைய விடியலில் நான் உனக்கு கொடுக்கின்றேன். என் பிள்ளை, உன் மனதிற்குள் நம்பிக்கை பிறக்க வேண்டும். நிச்சயமாக இந்த அப்பா உன்னை வெற்றி பெறச் செய்வேன். நான் சொன்ன விஷயம் என் குழந்தைக்கு புரிந்துவிட்டது. என் பிள்ளை நான் சொன்னது போல தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் அடைய போகின்றது என்று அர்த்தம். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு ஒரு பதில் கிடைக்கிறது அல்லவா? உனக்கு பல சந்தேகங்கள் இருந்திருக்கும். இது நடக்குமா நடக்காதா? இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நல்லபடியாக முடியுமா முடியாதா? இது எங்கே செல்லும் என்றெல்லாம் பல எண்ணங்கள் உனக்குள் இருந்திருக்கும். ஆனால் நான் உனக்கு என்ன சொல்கின்றேன் தெரியுமா? நாளை நிச்சயமாக நீ நினைத்த விஷயம் உனக்கு வெற்றித்தான். உனக்கு சந்தேகமே வேண்டாம். நடக்குமா நடக்காதா என்கின்ற எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நிச்சயமாக உனக்கு அதை நான் நடத்தி கொடுப்பேன் என்று தான் இந்த பிரபஞ்சம் உனக்கு உணர்த்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கின்ற பல மாற்றங்களுக்கு என் பிள்ளை நீ பதில் சொல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உன் முயற்சியை கைவிட்டு விடாதே. உன்னுடைய முன்னேற்ற பாதையில் இருந்து பின்வாங்கி விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் இது போன்ற சூழ்நிலைகளை ஒரு நாளும் என் பிள்ளை நீ கைவிட்டு விடாதே. நான் இருந்து உனக்கானதை எல்லாம் உன்னிடத்தில் பொக்கிஷமாக தருகின்றேன். அதை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் தான் உன்னை சந்திக்கவும் இருக்கின்றேன். இந்த நாள் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே நல்லதை பெற்றுக்கொண்டு வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை கொடுப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். என்றென்றும் உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ கேட்டதை விடவும் உனக்கு சந்தோஷத்தை நான் மேலும் மேலும் அள்ளி கொடுக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல திருப்பங்களை உன் வாழ்க்கையாக்கி உன் அப்பா தருகின்றேன். என்னை வணங்கிய உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே பேரதிர்ஷ்டம் தொடர்ந்து வரும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.